ஹாய் ஆல், இந்த வீடியோவில் நம்ம வந்து கிரிக்கெட்டினுடைய பேசிக்ஸ் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் வந்து கிரிக்கெட்டில் இருக்கிற எல்லா பேசிக்ஸும் வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேசிக்காக கிரிக்கெட்னா என்னென்னு வந்து தெரிஞ்சுக்கலாம். கிரிக்கெட்னா ஒன்றும் இல்லைங்க. ஃபஸ்ட்டு ஒரு இந்தியா பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு டீம் விளாட்றாங்க அப்படின்னா அதில் எந்த டீம் வந்து அதிக ரன்கள் வந்து எடுக்கிறாங்களோ அந்த டீம் தான் வந்து வின்னிங் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே நான் வந்து வரப்போகிற ஒவ்வொரு செக்ஷன்லேயும் வந்து நான் சொல்கிறேன். கிரிக்கெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக வந்து ஒரு ரெண்டு டீம் வந்து விளையாடுவாங்க. இப்போ ஒரு இந்தியா பாகிஸ்தான்னே வச்சுக்கலாம். இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு 11 பிளேயரும் பாகிஸ்தானில் பார்த்தீங்கன்னா ஒரு 11 பிளேயரும் வந்து விளையாடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு 4 பிளேயர் வந்து சப்ஸ்டியூட் பிளேயராக வந்து ரெண்டு டீமுமே வந்து வச்சுருப்பாங்க. அதாவது மெயின் 11 பிளேயரில் வந்து யாராச்சும் ஒரு பிளேயருக்கு வந்து ஏதாவது அடிபட்டுருச்சுனாலோ அவர்னால வந்து ஏதாவது ப்ளே பண்ண முடியல அப்படின்னாலோ சப்ஸ்டியூட் பிளேயர் வந்து உள்ளே வந்து விளையாடுவாருங்க. இதுக்காக வந்து 4 சப்ஸ்டியூட் வச்சுருப்பாங்க. மெயின் பிளேயர் வந்து 11 பிளேயர் வந்து வச்சுருப்பாங்க. சப்ஸ்டியூட் பிளேயர்னால ஒன்லி ஃபீல்டிங் மட்டும்தான் பண்ண முடியும், பவுலிங் அண்ட் பேட்டிங் வந்து பண்ண முடியாது. ஓகேங்களா, அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அடுத்தது வந்து ஒவ்வொரு டீம் பற்றியும் வந்து பார்க்கலாம். இப்போ ஒரு டீமில் வந்து 11 பிளேயர் இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு பிளேயருக்கும் பார்த்திங்கன்னா ஒரு ரோல் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ 11 பிளேயர்னால் ஒரு 4 பேர் வந்து பேட்ஸ்மேனாக வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு 4 பேர் வந்து பார்த்திங்கன்னா பவுலராக வந்திருப்பாங்க. ஒரு 3 பேர் வந்து ஆல்ரவுண்டராக இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து ரோல்ஸ் வந்து இருக்குது. பேட்ஸ்மேனு, பவுலரு, ஆல்ரவுண்டரு, அதுக்கப்புறம் wicket keeper, captain, vice captain, இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ரோல்ஸ் எல்லாம் வந்து அந்த 11 பேருக்கும் வந்து இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா கேப்டன் வந்து ஒரே ஒருத்தர் தான் வந்து இருப்பார். 11 பேர்த்தையும் வந்து அவர் தான் வந்து வழி நடத்துவார். அடுத்தது வைஸ் கேப்டன் சொல்லிட்டு ஒருத்தர் வந்து இருப்பார், துணை கேப்டன். ஓகேங்களா, துணைத் தலைவர். அவர் பார்த்தீங்க அப்படின்னா கேப்டன் இல்லாத சமயத்தில் அவர் வந்து அந்த 11 பேர்த்தையும் வந்து வழி நடத்துவார். ஓகேங்களா, இந்த வந்து வைஸ் கேப்டனுடைய வேலை. அதுக்கப்புறம் விக்கெட் கீப்பர்னு வந்து ஒருத்தர் இருப்பார். விக்கெட் கீப்பர் என்னென்னா ஃபீல்டிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஸ்டம்புக்கு பின்னாடி நின்று பேட்ஸ்மேன் லீவ் பண்ணுற டெலிவரி எல்லாமே பார்த்தீங்கன்னா அவர் தான் வந்து கலெக்ட் பண்ணி பவுலருக்கு வந்து பாலை வந்து கொடுப்பார். ஓகேங்களா, அது வந்து விக்கெட் கீப்பரோட வேலை. அதுக்கப்புறம் ஸ்டம்பிட்டு, ரன் அவுட்டு அந்த மாதிரி, அதாவது ஃபீல்டர்ஸ் வந்து கலெக்ட் பண்ணுற பால் எல்லாமே கீப்பருக்கு பவுலருக்கு அந்த மாதிரி தான் வந்து த்ரோ பண்ணுவாங்க. ஸோ விக்கெட் கீப்பரோட ரோல் வந்து ஸ்டம்புக்கு பின்னாடி இருந்து பாலை வந்து கேரி பண்ணுவாங்க. ஓகேங்களா, அடுத்தது வந்து ஆல்ரவுண்டர். ஆல்ரவுண்டர் அப்படின்னா என்னென்னா அவங்கனால வந்து பார்த்திங்கன்னா பவுலிங்கும் போட முடியும், பேட்டிங்கும் வந்து விளாட முடியும். அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் வந்து ஆல்ரவுண்டர். ஓகேங்களா, அடுத்தது வந்து பேட்ஸ்மேனு. பேட்ஸ்மேனாக என்னென்னா இப்போ ஒரு டீமில் 11 பேர்த்தில் ஒரு 5 பேர் பேட்ஸ்மேனாக வந்துருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து ஒன்லி பேட்டிங் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து தெரியும், பவுலிங் பண்ண தெரியாது. ஓகேங்களா, ஸோ அவங்கள வந்து பேட்ஸ்மேன்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து பேட்டிங் நல்லா விளாண்டு நல்லா ஸ்கோர் பண்ணி கொடுப்பாங்க டீமுக்காக. அதனால வந்து அவங்கள வந்து பேட்ஸ்மேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அடுத்து வந்து பவுலர். பவுலருக்கு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து நல்லா பவுலிங் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து பேட்டிங் விளையாட தெரியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி பவுலிங் மட்டும் அவங்க நல்லா பண்ணுவாங்க. அதனால் அந்த ரோல் வந்து பவுலர் ரோலாக வந்து அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து 6 டிஃப்ரெண்ட்டான ரோல்ஸ் வந்து 11 பேர்த்துக்கு இருக்கும். அந்த ரோல்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பார்த்தாச்சு. ஒன்று வந்து பேட்ஸ்மேன், அப்புறம் bowler, allrounder, wicket keeper, captain, vice captain, இந்த மாதிரி ரோல்ஸ் எல்லாமே வந்து நம்ம இப்போ பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்மட்ஸ். கிரிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா 3 விதமான ஃபார்மட் வந்து இப்போ வந்து விளாண்டுட்டு இருக்காங்க. ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் கிரிக்கெட்டு, செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா one day cricket, third one பார்த்தீங்கன்னா T20 cricket. Test கிரிக்கெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 2 டீம் வந்து விளாடுவாங்க. 2 டீமுமே பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ஒயிட்டில் தான் வந்து white jersey and white lower போட்டுட்டு தான் வந்து விளாடுவாங்க 2 டீமுமே. அது ஒன் டே கிரிக்கெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டீமுக்கு ஒவ்வொரு விதமான கலரு ஜெர்சி வந்து இருக்குது, அதை போட்டுட்டு வந்து விளாடுவாங்க. 2020லேயும் அதே மாதிரி ஒவ்வொரு டீமுக்கும் ஒவ்வொரு விதமான கலர் ஜெர்சி இருக்குது, அதை போட்டு வந்து விளாடுவாங்க. ஓகேங்களா? இப்போ டெஸ்ட் கிரிக்கெட் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து 5 நாள் வந்து விளாடலாம். ஒவ்வொரு டீமும் பார்த்தீங்கன்னா 2 இன்னிங்ஸ் வந்து விளாடுவாங்க. 2 டைம் வந்து பேட்டிங் பண்ணுவாங்க, 2 டைம் வந்து பவுலிங் பண்ணுவாங்க. அதைத்தான் வந்து 2 இன்னிங்ஸ் அப்படிங்கிறது. ஓகேங்களா? அடுத்தது one day cricket. One day கிரிக்கெட்னா வந்து 50 ஓவருங்க. 50 ஓவர் வந்து ஒரு ஓவருக்கு 6 பால், மொத்தம் 50 ஓவர் வந்து விளாடுவாங்க. பேட்டிங் டீம், பவுலிங் டீம் 2 பேர் இருப்பாங்க. எந்த டீம் டாஸ் வின் பண்ணி பேட்டிங் சூஸ் பண்ணுறாங்களோ அவங்க பார்த்தீங்கன்னா மொத்தமாக 50 ஓவர் வந்து விளாடுவாங்க. 50 ஓவர் முழுமையாக வந்து விளாட முடியல விளையாடுறவங்களும் இருக்காங்க. அதாவது 10 விக்கெட் ஒரு டீமுக்கு வந்து 10 பேர் வந்து மொத்தம் 11 பேர், 10 பேர் விக்கெட்டு விழுகிற வரைக்கும் வந்து அந்த 50 ஓவர் முடிகிற வரைக்கும் விளாடலாம். சப்போஸ் 50 ஓவர் முடிகிறக்குள்ளே 10 விக்கெட்டும் போயிடுச்சு அப்படின்னா அவங்க வந்து அவங்க இன்னிங்ஸ் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் ஆப்போனன்ட் டீம் வந்து அவங்க வந்து ஷிஃப்ட் ஆகி பேட்டிங்க்கு வருவாங்க. ஃபஸ்ட்டு விளாண்ட டீம் அடித்த ஸ்கோராக அந்த டீம் அடிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து வின் ஆயிடுவாங்க. ஓகேங்களா? இது வந்து ஒன் டே ஃபார்மெட்டில் இருக்கிற பேசிக்ஸு. அடுத்து T20 ஃபார்மெட்டில் இருக்குது. T20 ஃபார்மெட்னா என்னென்னா 20 ஓவர் மட்டும்தான் வந்து விளாடுவாங்க. ஒவ்வொரு டீமும் மொத்தம் 2 இன்னிங்ஸ் விளாடுவாங்க. ஒரு டீம் வந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸ் பேட்டிங் விளாடுவாங்க, அடுத்தது இன்னொரு டீம் வந்து அப்போ அவங்க பவுலிங் பண்ணுவாங்க ஃபஸ்ட் இன்னிங்ஸில். செகண்ட் இன்னிங்ஸில் இவங்க பேட்டிங் பண்ணுவாங்க, அவங்க பவுலிங் பண்ணுவாங்க. எந்த டீம் அதிக ரன் அடிக்கிறாங்களோ அவங்க வந்து வின் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இதான் வந்து 3 ஃபார்மெட்டு.
ஓகே வியூவர்ஸ், இதனுடைய கண்டினியூஷன் வந்து பார்ட் 2வில் நம்ம வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் சஜஷன் இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.